சின்ன திரையிலேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய திரையில இன்னைக்கு கலக்கு கலக்கு கலக்கிட்டு இருக்காரு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சில பேர் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் முக்கியமாக நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்க ஒருத்தர் யார் அப்படின்னா sivakarthikeyan. எஸ், sivakarthikeyan அவர்களை பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய திரையில வந்து ட்ரை பண்ணி நிறைய பேர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அது தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே டேலண்ட் என்றைக்குமே வீண் போகாது அப்படின்னு ஒரு விஷயம் வந்து எப்பயுமே வந்து sivakarthikeyan பொருந்தும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வளர்ந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து வாழ வச்சுட்டு இருக்காரு, நிறைய பேர் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அவருடைய படங்கள் பற்றி சொன்னோம் அப்படின்னா மிஸ்டர் லோக்கலாக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஹீரோஸ்டிக்காக இவருக்கு வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றத உண்மையான விஷயம். என்ன அப்படின்னா காமெடி ஜானரில் இனிஷியலாக ஆரம்பிக்கும் போது வந்து கலக்கலம் கலக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமெடி ப்ளஸ் மசாலா அப்படின்னும் போது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆக்ஷன் இறங்கும் போது பெருசாக மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கனெக்டிவிட்டி கிடையாது. அப்படின்றதுனால என்ன ஆயிடுதுன்னா திரும்பவும் இந்த ட்ராக்கை மாற்றலாமே அப்படின்னு யோசிக்கிறார் போல நம்ம sivakarthikeyan. ஸோ அதனால இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னா டாக்டர் மற்றும் அயான் இந்த ரெண்டு படங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கோரான அந்த காமெடி வந்து நிறைய எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. ஸோ கண்டிப்பாக இது ரெண்டுமே வந்து ஸ்கிரிப்ட் ஓரியன்ட் இருந்தாலும் கூட வந்து அவருடைய காமெடி அப்படின்னும் போது ஆட் ஆகும்போது இன்னும் கூட வேல்யூ வந்து அடிஷனாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஹீரோயின்ஸ் நம்மகிட்ட கிடைச்சிட்டாலே போதும். என்ன பண்ணுவோம்னா இன்டர்வியூ பண்ணும்போது குறிப்பிட்ட ஒரு ஹீரோ வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு கண்டென்ட் வாங்கிடணுமே அப்படின்றதுக்காக நம்ம ஏதாவது போராடுவோம். அந்த வரிசையில் வந்து இப்போ ஃபேவரட்டான ஆக்டர் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா விஜய் சார், அஜித் சார் இந்த மாதிரி லிஸ்ட்டில் இருக்கவங்கள வச்சு கண்டிப்பாக ஏதாவது ஒரு கேள்வி வந்து ரைஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெலுங்கு சென்சேஷன் நம்ம ராஷ்மிகா மந்தனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து Master படத்தில் நடிக்கிறப்பதான் ஒரு தகவல் பரவிச்சு. ஆனால் அது கடைசியில் பார்த்தீங்கன்னா மாளவிகா மோகனன் அவங்க வந்து கமிட் ஆகிட்டு இவங்களை தட்டிட்டாங்க. ஸோ பட் இருந்தாலும் கூட பார்த்தீங்க அப்படின்னா ராஷ்மிகா அவங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்புகள் எப்பயுமே இருக்குது ரசிகர்கள் மத்தியில். அதுவும் நம்ம தமிழ் ஆடியன்ஸ், அதுவும் பசங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா வேற லெவல் ரெஸ்பான்ஸ் எப்பயுமே இருக்குது. ஸோ அவங்ககிட்ட என்ன மாதிரி கேள்வி கேட்போம், எப்பயும் அழகாக இருக்கவங்க க்யூட்டாக இருக்கும்போது ஸோ உங்களுக்கு க்ரஷ் யார், நண்பர்கள் யார் அப்படிலாம் விஷயம்லாம் கேட்போம் இல்லையா. அந்த மாதிரி பேட்டி ஒன்றில் நீங்கள் நண்பரா, கணவரா, காதலரா எந்தெந்த நடிகர்களை தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா நண்பனா வந்து நிதினையும் காதலனா தளபதி விஜயையும் தேர்வு செய்திருக்கேன், ஆனால் கணவருக்கு இப்போதைக்கு வந்து அந்த ஸ்பேஸ் காலியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பதில் எதுவும் கூறல. பட் இதனால என்னன்னா யாராவது ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ண ஒரு வேகன்சி கொடுக்குறாங்களோ அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து கண்டிப்பாக வந்து தமிழ் நடிகர் தான் திருமணம் செய்யக்கூட ஆசைப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக யாருக்கு மச்சம் இருக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். தொடர்ந்து சூப்பரான லாஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம், இவ்வளோ நல்லா ட்ரெண்டிங்கில் ஃபர்ஸ்ட்ல இருந்த ஒரு விஷயம் என்னன்னா Master படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் எஸ் வெறித்தனமாக இருந்துச்சு. ஸோ நிறைய காப்பி அப்படிலாம் சொல்லியிருந்தா கூட வந்து நம்ம தளபதி வாய்ஸில் கேட்கும் போது ஒரு க்யூட்னஸ் இருக்கும். அதுலையும் தாண்டி இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தளபதி ரசிகர்கள் பயங்கரமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, அந்த Master படத்தில் நம்ம தளபதி வந்து ஒரு ப்ரொஃபஸராக நடிக்கிறாரு. இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ ரீசெண்டாக சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இந்த படத்தில் என்ன கார் யூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு ஃபோட்டோவோட ஒரு நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. அதுதான் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். எப்பயுமே வந்து நம்ம ஒரு ஒரு பைக்காக இருக்கட்டும், என்ன வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு ஒரு கிரேஸ் எப்பயுமே இருந்தால் இருக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ, எஸ், இந்த காரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப கிளாஸியான ஒரு காரு. ஸோ இந்த காரை தான் வந்து நம்ம தளபதி படம் ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறாராமா. ஸோ கண்டிப்பாக இதை வச்சு ஆக்ஷன் சீக்வன்ஸு என்னெல்லாம் பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம தியேட்டரில் போய் பார்ப்போம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். டாடா பாய். கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. இந்த வருஷத்தில் இந்த வாரத்துக்கு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் பிரசன்னா மற்றும் அருண் விஜய் சேர்ந்து நடித்த மாஃபியா திரைப்படத்தை இயக்குனர் பேர் என்ன, அதான் கேள்வி. Option A Karthik Naren, option B Karthik Subbaraj, option C Moodar Kudumba Naveen, option D Lokesh Kanagaraj. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ வாட்ஸ்அப் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. ஸோ யார் குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் கொடுக்கும். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.